அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இன்றோடு பதினெட்டே முக்கால் ஜுசு ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. அதில் அல்லாஹ் ஏராளமான பெண்களுக்கான ஒழுக்க விழுமியங்களை அல்லாஹ் சொல்லித்தரான். பர்தாவை பற்றி பேசுகிறான், அவர்களுடைய ஒழுக்கத்தை பற்றி பேசுகிறான், அவர்களுடைய பார்வை எப்படி இருக்கணும் என்பதை பற்றி பேசுகிறான். அதே போன்று யாருடைய விஷயத்திலெல்லாம் பர்தாவை பேண வேண்டும் என்பதை பற்றி விரிவாக அல்லாஹ் பேசுகிறான். கண்ணியமிக்க தாய்மார்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக மக்களுக்கே ஒரு பெண்மணியை முன் உதாரணமாக சொல்வான். முழு உலக மக்களுக்கும் வரபல்லாஹு மஸலன், அல்லாஹ் ஒரு உதாரணமாக ஒரு பெண்மணியை சுட்டி காமிக்கின்றார். யார் அப்படின்னு சொன்னா ஃபிரௌனுடைய மனைவி. ஃபிரௌனுடைய மனைவி. நாம நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது தொழுகைக்கு சிரமம் இருக்கும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய உலக காரியங்களை விட்டு விட்டு தொழுகைக்குண்டான காரியங்கள்ல முற்படுறோம் அப்படின்னா இல்லை. உலக காரியங்கள்ல ஏதாவது சிரமம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது நமக்கு தொழுகை தான் இடையூறா இருக்குன்னா தொழுகை முதல்ல விட்டுறோம், உலக காரியங்களை கையில் எடுக்கிறோம். அதே போன்று நம்மளுடைய குழந்தைகளுக்கு தீனுடைய காரியங்களை சொல்லிக் கொடுக்கறதும் பரதான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது விஷயத்துல அவங்களுக்கு ஏதாவது நோய் வெறி வந்துருச்சு, அவங்களுக்கு உடம்பு முடியல, நீ நோன்பை விட்டுக்கோப்பா, உன்னால காலையில எந்திரிக்க முடியாதுல்ல, அதனால ஃபஜ்ரு தொழுக வேணாம், உன்னால நீ ஸ்கூலுக்கு போயிட்டு காலேஜுக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு வர்றதுனால உன்னால இஷானா எப்படி தொழ முடியும், வேலைக்கு போயிட்டா உன்னால எப்படி நோன்பு வைக்க முடியும், அதனால நோம்பெல்லாம் விட்டுரு. இப்படித்தான் நம்மளுடைய பெண்மணிகள் நாம நம்மளுடைய குழந்தைகளை வளர்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் அவனுக்கு முன்பாக அவனை ஏற்றதின் காரணமாக, தன்னை ஈமானில் கொண்டு ஈமானை கொண்டதன் காரணமாக ஃபிரௌனுடைய மனைவிக்கு ஃபிரௌன் எவ்வளவு துன்பம் தந்தான்.
அடிச்சான். ஒரு தனி அறையில அடைக்கப்பட்டு ஆசியா அம்மையாரை அடிக்கப்பட்டது, துன்புறுத்தப்பட்டது. இன்னும் சொல்ல போனா ஆசியா அம்மையாரை பயமுறுத்துவதற்காகவும் அவர்களை அவர்களுடைய உயிரை மாய்ப்பதற்காகவும் வெறி பிடித்த நாய்களையும் விஷம் தோய்ந்த பாம்புகளையும் தேள்களையும் அவர்கள் இருக்கும் அறைக்கு அவர்களை கட்டி போட்டு, அவர்களை கையினால் கட்டி போட்டு விஷ ஜந்துகளை விட்டு ஏவி விட்டான். இதெல்லாம் பார்த்து பயந்தாங்களா? அல்லாஹ் இவரு ஃபிரௌன் இவ்வளவு கொடுமை பண்றான், அதனால அல்லாஹுடைய ஈமானை நான் விட்டு விடுகின்றேன், ஃபிரௌனை இறைவனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக விடல, அப்படி ஏற்றுக்கொள்ளல. நாம நம்மளுடைய வாழ்க்கையை யோசிக்கிறோமா இல்லையா? நம்மளுடைய கணவனுடைய விஷயத்துல நாம எப்படி நடந்துக்கிறோம்? கணவனுடைய விஷயத்துல அவர் தொழுகிறாரு, அவர் ஓதுறாரு, அவர் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்கிறாருன்னா நமக்கு கோபம் வருது. அல்லாஹுக்காக ஏதாவது எடுத்து கொடுத்தாருன்னா நமக்கு கோபம் வருது. உறவினர்களுக்கு அரவணைக்கணும் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், அதுவும் குறிப்பாக கணவனுடைய தாய் தந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு மனசு எப்போதான் வரும், வர்றதே அபூர்வம். அப்படி வந்து அபூர்வமாக எடுத்து கொடுத்துட்டா என்ன கேட்காம எப்படி தாய் தந்தைக்கு செலவு செய்யறத நாம தடுக்கிறோம், தாய் உறவினர்களுக்கு கொடுக்கிறத தடுக்கிறோம். தன்னுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு தடவை கூட அவர்களுடைய நலம் விசாரிப்பதில்லை, அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது கேட்கறதில்லை, அவர்களுடைய சுக துக்கங்களை கலந்துக்கிறது இல்லை. கடைசி பட்சமாக போன்ல கூட தொடர்பு கொண்டு அவர்கிட்ட பேசுறதில்லை. இதெல்லாம் போக அவர்களுக்கென்று ஒரு செலவினங்களை எடுத்து தன்னுடைய கணவன் எடுத்து கொடுத்துட்டா அவர்களுக்கெல்லாம் எதுக்கு கொடுக்கணும்? கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, தீனை மறுப்பதும் தீனுக்காக செலவு செய்வதற்கும் தீனுக்காக தன்னுடைய பொருளை செலவு செய்வதற்கு கணவன் விஷயத்துல நாம தடை போடுறோம். ஆனால் முன்னால் உள்ள பெண்மணிகள், முன்னோர் சமூகத்தினுடைய பெண்மணிகள் தீனுக்காக தன்னுடைய உயிர் மாற்றாலும் சரி, தன்னுடைய குழந்தைகள் மௌத்தானாலும் சரி, தன்னுடைய கணவன் மௌத்தானாலும் சரி, தீன் ஹயாத்தாகும், தீன் ஹயாத்தாகும், அல்லாஹ்வுடைய வார்த்தை ஹயாத்தாகும் என்பதாக அந்த பெண்மணிகளுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய உதவி தந்தான். நாம நினைக்கிறோம் தீனை பின்பற்றினா கணவன் செலவழிச்சுடா செல்வத்துல குறைஞ்சிரும், நம்ம எப்படி நம்ம தெருவுக்கு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல, அல்லாஹ்வுக்காக நீங்க கொடுங்க, அல்லாஹ் நமக்கு தருவான் என்ற எண்ணம் நமக்கு வராத வரைக்கும் நம்மளுடைய செல்வத்துல அல்லாஹ் பரக்கத்து தரமாட்டான். அல்லாஹ் நம்மளுடைய ஆரோக்கியத்துல அல்லாஹ் நீட்டிப்பு தரமாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல சிந்தனைகளை நமக்கு தான் தந்து புரிவானாக.
அப்ப அந்த பெண்மணிகளுக்கு அந்த எவ்வளவு பெரிய உதவி செய்தா, வெறும் வெறிநாயை விட்டு கடிப்பதற்காக அறையில் போடப்படுது. அம்மா ஆசியா அம்மையார் பார்த்த உடனே அந்த நாய்கள் அமைதியாகும். விஷ ஜந்துகள் நிறைந்து நிறைந்த பாம்புகளையும் தேள்களையும் ஆசியா அம்மையாருடைய அறையில் போடப்படும். அம்மா ஆசியா அம்மையாரை பார்த்தவுடன் அந்த விஷ ஜந்துகள் எல்லாம் அமைதியாக தீண்டாது. அல்லாஹ் இவ்வாறு உதவி செய்தான். கடைசி பட்சமாக எந்த ஒரு நோய்வினையும் கொண்டு தன்னுடைய மனைவி துன்புறுத்தப்படுவதில்லை. இதை உணர்ந்த ஃபிரௌன் இறுதியாக ஒரு முடிவு பண்ணான். தரையில படுக்க வச்சு தரையில படுக்க வச்சு இரண்டு பனமர உயரம் அளவிற்கு உயரமான கல்லை, பாறாங்கல்லை கட்டி அந்த கல் அம்மா ஆசியா அம்மையாருடைய தலையில் விழுகிற மாதிரி ஏற்பாடு செஞ்சார். நாயை விட்டோம் கடிக்கல, பாம்பு போட்டோம் தீண்டல தீண்டல, தேளை போட்டோம் தீண்டல, விஷ ஜந்துகளை எல்லாம் தீண்டுவதற்காக ஏவி விட்டோம், அது எதுவுமே தன்னுடைய மனைவியை தீண்டல. கடைசியாக இரண்டு கைகளையும் கால்களையும் கட்டிவிட்டு ரொம்ப தூரமா இருந்து வரக்கூடிய கல்லை அவிழ்த்து விடப்பட்டது. அப்போ நம்ம ஆசியா அம்மையார் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்றாங்க, யா அல்லாஹ், இந்த ஃபிரௌனுடைய சோதனையை விட்டும் என்னை பாதுகாக்கிறான். அவன் என்னை கொல்லணும்னு தான் நினைக்கிறான், அவன் என்னை கொல்லணும்னு தான் நினைக்கிறான், நான் இந்த உடலில் சிதையப்படணும் என்பதாக ஆசைப்படுறான். அதற்குண்டான ஏற்பாடும் செய்யப்பட்டு விட்டது. நான் உன்கிட்ட ரெண்டு துவா கேட்கிறேன், உன்கிட்ட ரெண்டு துவா கேட்கிறேன். ஒண்ணு, இந்த கல் என்னுடைய தலைக்கு வருவதற்கு முன்பாக, என்னுடைய உடலை அடைவதற்கு முன்பாக எனக்கு மௌத்தை தந்தது. கல் என்னுடைய உடலை வருவதற்கு முன்பாக, உடல் சிதையப்படுவதற்கு முன்பாக எனக்கு மௌத்தை தந்தது. இரண்டாவது துவா கேட்டாங்க, யா அல்லாஹ், நான் மௌத்தானதற்கு பின்பாக சொர்க்கத்தில் எனக்கு இட இருக்கிறது, அந்த இடத்தை எனக்கு காட்டு. அல்லாஹ் அந்த ரெண்டு துவாவையும் கபூல் செஞ்சா, முதல்ல அவர்கள் மரணத்திற்கு பின்பாக சொர்க்கத்தில் நாளை மறுமை நாளில் யாருடன் இருப்பார்களோ அவரையும் அவர்களுடைய இருப்பிடத்தையும் அல்லாஹ் அம்மா ஆசியா அம்மையாருக்கு காட்டினா, அந்த இருப்பிடத்தை பார்த்த பார்த்த உடனே புன்முறுவலோடு ஜிப்ரீல் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. அம்மா ஆசியா அம்மையாருடைய உயிரை கைப்பற்றாங்க. கல் விழுகுது, உடல் சரி. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஈமான் ஓடு ஈமானுக்காக, அல்லாஹுடைய தீனுக்காக நாம் நம்மளுடைய கணவனோ நம்மளுடைய குழந்தைகளோ நம்மளுடைய உறவினர்களையோ செலவு செய்யவோ அல்லது அதற்காக தியாகம் செய்வதற்கோ நாம தயார்படுத்தினால், பெண்ணாகிய நான் தயார்படுத்தினால் அல்லாஹுடைய புறத்திலிருந்து மறைமுகமான உதவி நமக்கு வரும், நம்முடைய குடும்பத்திற்கும் வரும், நம்மளுடைய குழந்தைகளுக்கும் வரும் என்பதற்கு இந்த சம்பவம் நமக்கு சாட்சியாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய சிந்தனைகள் தீனுக்காக அல்லாஹ் மாற்றி தருவானாக, உறவினர்களை ஆதரிப்பதற்காக மாற்றி தருவானாக. குறிப்பாக பெற்ற தாய் தந்தையை கவனிப்பதின் விஷயத்தில் அல்லேலி வாரி வழங்குவதற்குண்டான யோசனையை தன்னுடைய கணவனுக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் நாம் தரக்கூடிய நசீபில் மக்கள் நாம் தந்து புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.